இன்று மூன்றாவது அடியாராக தோன்றிய வானிலே தோன்றிய சோதி என்று சொல்லக்கூடிய வகையிலே அடியாருடைய வரலாறை நாம் இப்பொழுது சரீரத்தை அறிந்து கொள்ள இருக்கின்றோம். அதன் தலைப்பாக வருகின்றது. கிண்ணரும் கிம்புரசரும் கீதம் இசைக்க, பூதகணங்கள் நானவித வாத்தியங்களை முழங்க, தேவமாதர்கள் அற்புத நடனங்களை ஆடி களிப்பிக்க, முப்பத்து முக்கோடி தேவர்களும் விண்ணும் பிரமாதியரும் விஷ்ணு பிரமாதியரும் அடிபணிந்து வேதங்களால் ஸ்தோத்தரிக்க, இடப்பக்கத்திலே தேவியை அணைத்து திருக்கோலத்துடன் இறைவன் வீற்றிருக்கும் கைலியங்கிரி சாரலின் அடிவாரத்தில் உபமன்யு முனிவர் அநேக சிவயோகிகளுடன் தங்கியிருந்தார். உபமன்யு முனிவர் மகா தபஸ்வி, சிவபெருமானிடம் மிகுந்த பக்தி பூண்டவர். ஈசனின் அனுக்கிரகத்தால் திருப்பாற்கடலிலேயே பாலாக அருந்தி வாழ்ந்தவர். அவரிடம்தான் கிருஷ்ண பரமாத்ம தீட்சை பெற்றது. இத்தனை பெருமைக்குரிய அவர் அடிவாரத்திலே தங்கி ஈசனை வழிபட்டு வந்தார். நிறைய அடியார் ஒரு மக்களும் தேவாதி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் மகான்களும் ஞானியர்களும் யோகியர்களும் சித்தர்களும் தவசீலர்களும் துறவியர்களும் அருளாளர்களும் அடியார்களும் சிவபெருமான் வீற்றிருக்கின்ற கைலையங்கிரியை, கைலையங்கிரி என்பது இப்போ சீனா நாட்டுக்கு கட்டுப்பட்டு விட்டது. முன்பு நமக்கு இருந்தது, இப்போ அங்கே மாறி இருக்கிறது. திபெத்திலிருந்து மேலே அங்கே வந்து இவ்வளவு பெரிய ஒரு கோயில் கொண்டு சிவபெருமான் அங்கே வீற்றிருக்கின்ற அந்த மலையில் இப்படியெல்லாம் இருந்து வரவேற்கத்தக்க வகையில் இருக்கிறாங்க. அந்த அடிவாரத்தில் இருக்கக்கூடிய முனிவர்கள் எல்லாருமே அங்கே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஈசனை வழிபட்டு அங்கிருந்து வழிபாடு செஞ்சு வந்துட்டுருக்கிற அந்த நேரத்தில் ஒரு நாள் முனிவர் வழக்கம் போல தம்முடைய வழிபாடுகளை முடித்து கொண்டு அங்கே குழுமியிருந்த தபோதனர்களுக்கு இறைவனின் பிரபாவத்தை பலவாறு எடுத்து கூறி வந்தார். அதாவது அவருடைய திருவிளையாடல்களை, சிவபெருமானுடைய திருவிளையாடல்களை பல கோணத்தில் பல வழிகளிலே அடியார்களுக்கு சீடர்களுக்கு அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு உபதேசம் செய்து கொண்டிருந்தார். உபதேசம் என்பது சொற்பொழிவாக நடத்தி கொண்டிருக்கிறது.
அங்கே தபோவனம் சொல்லிட்டு ஒரு, அதாவது ஆசிரமம், இப்போ குடில், பர்ணசாலை, தவசாலை, மடம் இப்படிங்கிற சொல்கிற ஒரு வகையில் அங்கே அமைச்சு இருக்கக்கூடியவங்களுக்கு வர்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் வழிகாட்டுதலாக இந்த சொற்பொழிகளெல்லாம் நடத்திட்டு இருக்கிற நேரம் சொல்லி சொல்கிறாங்க. இறை சிந்தனைகளை எடுத்து கூறி வாழ்ந்து வந்திருக்கிற காலத்தில் அப்போது வானிலை திடீரென்று ஒரு பேரொளி ஒன்று தோன்றியது. அப்படி ஒரு பக்தி மார்க்கத்தில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிற நேரத்தில் வானிலை ஒரு பிரகாசமாக ஒரு ஒளி தோன்றும் பொழுது அதை கண்காணித்து பார்க்குறாங்க. கண்ணை பறிக்கும் கோடி சூரிய பிரகாசமான அந்த ஜோதி அனைவரும் பார்த்து கொண்டிருக்கையில் வானிலே நகர்ந்து கைலாயத்தில் சென்று மறைந்தது. அப்படியே ஒரு இடத்திலிருந்து அந்த ஒளி போயிட்டு தோன்றி போய் கைலாயங்கிரி, அதாவது கைலாயத்தில் வந்து சிவபெருமான் இருக்கக்கூடிய இடத்துல மறையுது அப்படின்னு சொல்கிறாங்க, பார்த்துருக்குறாங்க. அதனை கவனித்த உபமன்யு முனிவரின் மெய் சிலிர்த்தது. இரு கைகளையும் கூப்பிக்கொண்டு தம் இருக்கையை விட்டு எழுந்தார். அந்த அருள் பிரகாச சோதியை பார்த்த உடனே இவர் எழுந்திரிச்சு உட்கார்ந்துட்டு இருந்த இடத்த எழுந்திரிச்சு கும்பிடு போடுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் கண்களிலிருந்து ஆனந்த பாசியம் பெருக்கெடுத்தது. ஆனந்த கண்ணீர், அருள் கண்ணீராக ஆனந்த கண்ணீர் பெருக்கெடுத்தது. அப்படியே கை கைகளை சிரத்தின் மீது உயர்த்தி நெடுஞ்சாங்கடையாக கைலாய மலையின் திரு திக்கு நோக்கி பூமியில் விழுந்து வணங்கினார். அந்த ஜோதி பார்த்துட்டு சிவபெருமானே சொல்லி உளுந்து நெடிக்கமா உளுந்து கும்பிட்றாங்க அப்படின்னு கதையில சொல்றாங்க. முனிவரின் சிகையை அங்கே கூடியிருந்த தபயோகிகளுக்கு ஆச்சரியத்தை கொடுத்தது. அதாவது எப்பவுமே அருள் நோக்கு வந்து எல்லாருடைய காட்சிக்கும் வராது. அப்போ வந்து என்ன, இறைவன் அருள் வந்து ஏதோ ஒரு சிலருக்கு காட்சி பொருளை கிடைக்கும். அப்போ வந்து அவங்க மேலே பக்தி கொண்டு நாம் அதனால் என்ன சொன்னாங்கன்னா, மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னாங்க. அம்மா நமக்கு அப்பாவை காட்டி, அப்பா வந்து குருவை காட்டி, குரு வந்து கடவுளை காட்டுறது, இப்படி ஒரு வழிமுறை சொல்லியிருக்கிறாங்க. இது இதில் சைவ சித்தாந்த இதில் போகும்போது பக்தி மரத்தை சரியை கிரியை யோகம் ஞானம் சொல்லிட்டு நாங்கள் சொல்லுவோம். சைவ சித்தாந்தத்தில் சரியை கிரியை யோகம் ஞானம்னு ஞானம் வந்து கடைசியாக கிடைக்கக்கூடியது இந்த இதில் சொல்கிறாங்க. அப்படி அப்படி ஒரு காலகட்டத்தில் இருக்கிறது. அது அந்த பரவசத்துக்கு எல்லை இல்லாமல் ஜோதி தோன்றி திடீர்னு வந்ததுனால ஆச்சரியப்பட்டு அவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அப்போ வந்து குருவனுடைய கண்ணுக்கு அந்த ஜோதி தெரிகிறது. மற்றவங்களுக்கு குரு ஏன் இப்படி உளுந்து கும்பிட்றாரு திடீர்னு, என்னென்ன தெரிய மாட்டேங்குது அப்படின்னு எல்லாம் யோசிச்சுட்டு சீடர்கள்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க.
அனைவரும் கைகூப்பி அவரை வணங்கியபடி முனி புங்கரே என்று கூப்பிட்டார்கள். அப்போ என்னாச்சு, இவர் வந்து அந்த ஜோதி பார்த்து சிவபெருமான வணங்குறாரு. இவர் வணங்குறத பார்த்து இருந்த சீடர்களை இவரை வணங்குறாங்க. எது குரு உளுந்து கும்பிட்றாரு, நாமளும் கும்பிடலான்னு கும்பிட்றாங்க, எல்லா வேலையும் செய்கிறாங்க. இவர் என்ன செய்கிறாரோ அதையே பிறகு சீடர்களை செய்கிறாங்க அப்படின்னு வரலாறு சொல்லுகிறது. இறைவனிடம் ஈடு இணையில் இல்லாத பக்தி கொண்ட தாங்கள் இந்த ஜோதியை கண்டதும் சிரங்கூப்பி வணங்கினீர்களே, என்ன காரணம் சொல்றார். எதுக்காக இப்படி விழுந்தீங்கன்னா ஜோதி தெரிஞ்சுது, அதனால் விழுந்து கும்பிட்ட, அப்போ எதுக்கு என்ன காரணத்தை கேட்குறாங்க. அவர் சொல்றார், ஈசன் ஜோதிமயமாக தோற்றம் கொண்டானா, அப்படியானால் அதன் அவசியம் யாது, எங்களுக்கு விளக்கி கூற வேண்டும் என்று பிரார்த்தித்தனர். சீடர்களை கேட்குறாங்க. அப்போ சிவபெருமான் வந்து உருவம் அற்று இருக்கிறாரா, ஜோதி வடிவில் தான் இருக்கிறாரா, அப்போ சிலை வடிவு இல்லையா, அப்படி எது சொல்லுங்கன்னு இந்த முனிவரை வந்து கேட்குறாங்க. உபமன்யு முனிவர் மகிழ்ச்சியால் முகமலர அவர்களை பார்த்து கூறினார். முனிவர் பெருமக்களே, சொல்லுகிறேன் கேளுங்கள். இப்போது சோதி ரூபமாய் இறைவனை சென்று அடைந்தவர் நம்பி ஆரூரார் என அழைக்கப்படும் சிவநேயர். யார் போனாங்க? சிவபெருமான் அவதாரம் எடுத்த சுந்தரர் என்று சொல்லக்கூடிய நால்வர் பெருமக்களில் அவர் வந்து கைலாங்கிரிக்கு ஜோதி வடிவாக போகிறாரு. மனித உடலில் அங்கே போக முடியாது, அதனால் ஜோதியாக மாறி போகிறாருங்கிறதுக்காக ஒரு அடையாளமாக நம்பி ஆரூரார் என அழைக்கப்படும் சிவநேயர். சிவனும் அவரு ஒன்று. நேயர் என்றால் நட்பு, நண்பர்னா அந்த காலத்தில் நட்பு விசுவாசம். இப்போ நம்ம என்ன நினைக்கிறோமோ அதே மாதிரி நண்பரும் இருப்பார். இப்போ இருக்கிறாங்களா இல்லையாங்கிறது நம்ம சொல்ல முடியாது. தோழின்னு சொல்கிறோம் பெண்கள், இவங்களை நண்பர்னு சொல்கிறோம். அப்போ அந்த அளவுக்கு இருக்கிறாங்களா இல்லையான்னு இப்போ சொல்ல முடியாது. அன்னைக்கு இருந்திருக்கிறாங்க. அப்போ வந்து என்ன சொல்கிறாங்க, சிவநாயர் என்றால் சிவபெருமானுக்கு இணையற்றவர், ஈடு இணையற்றவர் சுந்தரர், அழகுல எல்லா விஷயத்திலையுமே அப்படி இருப்பார். அவர் எந்நேரமும் சிவபெருமானை நினைத்து வந்தவர். சிவபெருமான் நினைக்காம இருக்கவே மாட்டார். ஆதலின் அவரே சிவனாக விளங்குகிறார். அந்த வரலாறு பின்னாடி சொல்கிறது, நம்ம கொஞ்சம் முன்னாடி சொன்னோம் உங்களுக்கு. அது சிவனாகவும் விளங்குகிறார். பூலோகத்திலே தமது திருத்தொண்டுகளை முடித்து கொண்டு இறைவனை வந்து அடைந்து விட்டார். இங்கெல்லாம் சேவைகளை செஞ்சு முடிச்சுட்டு இறுதியாக என்னாச்சு, கைலங்கிரிக்கு சோதி வடிவமாக போய் அங்கே சேர்றதை இவர் பார்த்துட்டார். அதையே சொல்கிறாங்க. முனிவரின் வார்த்தைகளை அங்கு குழுமியிருந்தோரின் ஆவலை மேலும் தூண்டிவிட்டன. இப்படி ஒரு ஆச்சரியம்னா அது எல்லாத்துக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி தானே. அதனால் அது மகிழ்ச்சி தாங்க முடியாமல் ஆச்சரியத்தை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஈசனின் அருப்பிரகாசத்துக்கு பாத்திரரான அந்த அடியவரின் திரு வரலாற்றை கேட்டு ஆனந்திக்க வேண்டும் என்று பேராவல் அவர்கள் உங்களிலே எழுந்தது. அப்போ வந்து அந்த இருக்கக்கூடிய கூட்டத்தில் இருக்கக்கூடிய அடியார்களை மேலும் இதை தெரிஞ்சுக்கணும், இன்னும் நிறைய என்னென்னமோ இருக்கும் போல் இருக்குது அப்படின்னு அந்த முனிவர்கிட்ட கேட்குறாங்க. முனிவர் வந்து, முனி சிஸ்டரே, திருத்தொண்டை முடித்து திரிபுரந்தகனான சிவபெருமானுடன் ஐக்கியமான அடியவரின் வரலாற்றை தாங்கள் எடுத்து கூற வேண்டும் என்று மீண்டும் வேண்டினார்கள் அவர்கள். முனிவரை பார்த்து சீடர்கள்லாம் மீண்டும் எங்களுக்கு சொல்லுங்க விளக்கமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனந்த பரவ பரவசமாகி இருந்த உவமணிய முனிவர் அவர்களின் வேண்டுகோளை ஏற்று அவ்வரலாற்றினை கூறத் தொடங்கினார். இப்போ வந்து முனிவர் என்ன சொல்கிறாங்க, இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களுடைய வரலாற்றை வந்து சொல்கிறதுக்கு தயாராகிறாங்க. அந்த இப்போ வானிலை தோன்றி சோதி என்று அந்த அருச்சுடர் சோதியினுடைய வரலாறு நிறைவாயிடுச்சு. நந்தவனத்திலே நடந்துவிட்ட தவறு என்று அடுத்த ஒரு அடியாருடைய பெருமையை நாம் தெரிஞ்சுக்க இருக்கிறோம். காலம் கருதி இப்போ மணி என்னாச்சுன்னு பாருங்க.
ஒன்னே ஒன்னே சரி.
ஆ காலம் கருதி நேரம் கருதி இந்த அளவில் பூர்த்தி செய்து கொண்டு மீண்டும் வரும் நட்சத்திரத்தன்று சிந்திப்போம் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். திருச்சிற்றம்பலம். அருவம் உருவமாய் அனாதையை பலவாய் ஒன்றாய் புறமாய் நின்ற சோதி புலம்பதோர் மேனியாகி கருணை கூறு முகங்களாரும் கரங்கள் பனிரெண்டும் கொண்டு ஒரு திரு முருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகமைய அருள்மிகு முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். மறந்தறியேன் அலந்தீங்கள் உன்னை மறந்தறியேன் உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன்.
ஓம் இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே. அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் மேலுக்கும் இசை எண்ணம் பாலிக்கும் ஆறு கண்டுற இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியே.
அளந்தான் உகந்து அமுது செய்தானை ஆதியில் அமர்தல் தேத்தும் சீலந்தான் பெரிதுமுடையானை சிந்திப்பார் அவர் சிந்தையுளானை ஏலவார் குழலாள் எம்மை இங்கு ஏற்றி வழிபடப் பெற்ற காலகாலனை கம்பனம்மானை காணக்கண்ணடியேன் பெற்றவாறே.
ஓம் யாவருக்குமாம் இறைவனுக்கு ஒரு பச்சிலை யாவருக்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை யாவருக்குமாம் உண்ணும் ஒரு கைப்பிடி யாவருக்குமாம் பிறருக்கு இன்னுரைதாமே. கற்பனை கடந்த ஜோதி.
தொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை விருந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவதே நம சிவாயவே. ஓம் கற்றவர்கள் உண்ணுங்கனியே போற்றி, கலவைந்தார் செல்லுங்கதியே போற்றி, அற்றவருக்கார் அமுதுமானாய் போற்றி, அல்லறுத்தடியேனை ஆண்டாய் போற்றி, மற்றொரு உறுப்பில்லா மைந்த போற்றி, வானவர்கள் போற்றும் மருந்தே போற்றி, செற்றவர்தம்புறம் அரித்த சிவனே போற்றி, திருமூலட்டானனே போற்றி போற்றி.
ஓம் ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேத்தே நின்ற நிர்மலடி போற்றி, மாயப்பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி.
வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மேலாம ஆளென்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஒவ்வாத சத்தத்து ஒளியே போற்றி, ஆற்றாகி இங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நாள் வேதமானாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, அருள்மிகு புற்றாக எழுந்திருள் இருக்கும் நாதர் திருவடிகள் போற்றி போற்றி, எழுந்திருளும் நாதர் திருவடிகள் போற்றி போற்றி. தேவாரம் திருவாசகம் பதிவு இருக்கா? தேவாரம் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
நிலைபெறுமாறு எண்ணுவியே நெஞ்சே நீ வா நித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கும் புலர்வதன்முன் அழகிட்டு மெழுகுமிட்டு பூமாலை புனைந்து ஏத்தி புகழ்ந்து பாடி தலையாரக் கும்பிட்டு கூத்துமாடி சங்கரா சய போற்றி போற்றி என்றும் அலைபுனல்சேர் செஞ்சடையெம் ஆதி என்றும் ஆரூரா என்றென்று அலறா நில்லே. பேரா யிரம்பிறவி வானோரேற்றும் பெம்மானை பிரிவில்லா அடியார்க்கென்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகித் தீராநோய் தீர்த்தருள வல்லான் தன்னை திரிபுரங்கள் தீதெழுத்தின் சிலையைக் கொண்ட போரானைப் புள்ளிருக்கு வேளூரானைப் போற்றாதே ஆற்றானால் போக்கினனே.
திருவாசகம் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது. பால் நினைந்து
பால் நினைந்தூட்டும் தாயினின் சாலப் பரிந்துநீ பாவியேனுடைய ஊனினையுருக்கி உள்ளொளி பெருக்கி உவப்பில்லா ஆனந்தமாய்த் தேனினைச் சொரிந்து புறம்புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே யானுனைத் தொடர்ந்து சிக்கனப் பிடித்தேன் இங்கெழுந்தருளுவதினியே.
திருப்பல்லாண்டு இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது. மண்ணுகதில்லை வளர்க நம் பத்தர்கள் வஞ்சர் போயகல பொன்னின் செய் மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அண்ணநடை மடவான் உமைகோன் அடியோமக்கருள் புரிந்து பின்னை பிறவியருக்க நெறியந்த புத்தர்க்கு பல்லாண்டு குருதுமே.
பெரிய புராணம் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம்.
அபிராமி அந்தாதி இறைவி திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபிணியிலாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மக்களும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலுமொரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவிப் பெரியரோடு தொண்டரோடு கூட்டுக் கண்டாய். அலையாளி மாயனது தங்கையே ஆதிகட தங்கையே ஆதிகடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒருபாகம் அகலாத சுகவாமி அருள்வாமி அபிராமியே.
அலையாதி அருதியிலும் மாயனது தங்கைய ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒருவாக மகளாத சொல்வாமி அருள்வாமி அபிராமியே. தனம் தரும்
கல்வி தரும் ஒரு நாளும் தளவரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே.
மனிதரும் தேவரும் மாய முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமளமே கொன்றைவார் சடை மேல் பணிதரும் திங்களும் பாம்பும் பகிரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி என்னாலும் பொருந்துகவே.
மாயா முனிவரும் வந்து சென்னி புனிதரும் சேவடி கோமளமே கொன்றைவார் சடைமே பணிதரும் திங்களும் பாம்பும் பகிரதியும் படைத்த புனிதரும் நீயுமென் புந்திய நாளும் பொருந்துகவே.
பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கரந்தவளே கரைகண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கிளையவளே மாத்தவளே உன்னையன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே.
வண்ணம் காத்தவளே கரந்தவளே கண்டனுக்கு மூத்தவளே மூவா முகுந்தற்கிளையவளே மாத்தவளே உன்னையன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே.
ஆத்தவள்
ஆத்தாளை எங்கள் அபிராம வள்ளியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையற் கையில் பாசாங்குசம் கரும்பும் வில்லும் சேர்த்தாளை முக்கணியை தொழுவார்க்கொரு தீங்கில்லையே.
திருப்புகழ் முருகப்பெருமானுக்கு ஆன திருப்புகழ் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது. பரமடைங்க.
ஆமாங்க.
அருவம் உருவமாய் அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பரமமாய் நின்ற சோதி பிளம்பதோர் மேனியாகி கருணை கூர் முகங்களாரும் கரங்கள் பனிரெண்டும் கொண்டே ஒரு திருமுருகன் வந்தாங்கே உதித்தான் உலகமைய.
அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பரமாய் நின்ற சோதி பிளம்பதோர் மேனியாகி கருணை கூர் முகங்களாரும் கரங்கள் பனிரெண்டும் கொண்டே ஒரு முருகன் வந்தாங்கே உலகம்.
முருகப்பெருமான் பாட்டு இருந்தா சொல்லுங்க, யாராவது தெரியுமா? இது வரமாட்டேங்குது.
அதெல்லாம் பார்த்தா தான் தெரியும்.
பக்கம் பார்த்தா வருங்க.
மூவிரு முகங்கள் போற்றி முகம்பொழுக பொலி கருணை போற்றி ஏவரும் துதிக்க நின்ற ஈரார்தோள் போற்றி காஞ்சி மாவடி வைக்கும் செவ்வேல் மலரடி போற்றி அண்ணாமேவலும் மயிலும் போற்றி திருக்கைவேல் போற்றி போற்றி பன்னிரு கரத்தாய் போற்றி, பசும்பொன் மாமயிலாய் போற்றி, முன்னிய கருணையர் முகப்பரம் பொருளே போற்றி, கண்ணியர் இருவர் நீங்க கருணை வதிரியே போற்றி, என்னிரு கண்ணே கண்ணுள் இருக்கும் மாமணியே போற்றி. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு ஞானவேல் முருகனுக்கு பழனியங்கிரியோனுக்கு பாலதண்டாயுதபாணிக்கு மருதாசல மூர்த்திக்கு மந்திரகிரி வேலாயுசாமிக்கு கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்து நில்லா பிழையும் நினையா பிழையும் நின் ஐந்தெழுத்தை தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் ஏகம்பனே.
அரோகரா. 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 உருகி நின் ஐந்தெழுத்தை கச்சி
நான் சொல்றேங்க, திருப்பி சொல்லுங்க. ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
குரோதியாண்டு கார்த்திகை மாதம் பதினொன்றாம் நாள் செவ்வாய்க்கிழமை இன்று நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய நன்னாளில் எழுந்தருளும் நாதருக்கு
குரோதியாண்டு கார்த்திகை மாதம் பதினொன்றாம் நாள் செவ்வாய்க்கிழமை இன்று நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய நன்னாளில் எழுந்தருளும் நாதருக்கு
முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்னாவது
முன்னூத்தி தொண்ணூற்றி ஒன்னாவது அஸ்தம் விண்மீன் நன்னாளில்
அஸ்தம் விண்மீன் நன்னாளில் வழிபாடுகள் செய்திருக்கிறோம்.
வழிபாடுகள் செய்திருக்கிறோம்.
இந்த நன்னாளான இன்று
இந்த நன்னாளான இன்று
வேண்டுதல் விண்ணப்பமாக
வேண்டுதல் விண்ணப்பமாக
திருமண தடைகள் விலகி
திருமண தடைகள் விலகி திருமணம் நடைபெறவும்
திருமணம் நடைபெறவும் குழந்தை பாக்கியம் கிடைக்கவும்
குழந்தை பாக்கியம் கிடைக்கவும் விவசாயம் தொழில் வியாபாரம் வளர்ச்சி அடையவும்
விவசாயம் தொழில் வியாபாரம் வளர்ச்சியடையவும் நோய் நொடிகள் இல்லாமலும் நல்ல மழை பெய்து விவசாயம் செழிக்கவும் எங்களுக்கும் எங்கள் குடும்பத்தாருக்கும் அறம் பொருள் இன்பம் வீடு எனும் நாட்பயனும் பொருந்தி நன்னிலை எய்தவும் நீண்ட வாழ்நாள் பெருகவும்
நோய் நொடிகள் இல்லாமலும் நல்ல மழை பெய்து விவசாயம் செழிக்கவும் எங்களுக்கும் எங்கள் குடும்பத்தாருக்கும் அறம் பொருள் இன்பம் வீடு எனும் நாட்பயனும் பொருந்தி நன்னிலை எய்தவும் நீண்ட வாழ்நாள் பெருகவும் மங்கள வாழ்வெய்தவும் திருவருள் பெருகவும் அருள்மிகு எழுந்தருளும் நாதர்
மங்கள வாழ்வெய்தவும் திருவருள் பெருகவும் அருள்மிகு எழுந்தருளும் நாதர் பொன்னார் திருவடிகளில் மலர் தூவி வழிபாடு செய்கின்றோம்.
பொன்னார் திருவடிகளில் மலர் தூவி வழிபாடு செய்கின்றோம்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.